மேலே போட்டிருக்காங்க அந்த மசாலா ஏதோ போட்டிருக்காங்க. ஐயோ பா, அப்படியே பிஞ்சு வருதுப்பா மட்டனு. ஐயோ ஐயோ, இதெல்லவா ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கணும். ஸோ அந்த கருவேப்பிலை மேலே மசாலாம் போட்டு பார்க்குறதுக்கே வேற மாதிரி இருக்கு. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்றதுக்காக ஸ்ரீ தேவர் மெஸ்க்கு வந்திருக்கோம். இந்த தேவர் மெஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேத்தா நகரில் Vada Agaram சாலை இருக்குது. ஸோ அந்த சாலை திரும்பினோடனே ரைட் கட் பண்ணணும்னு இருக்குது. இன்னொன்று லேண்ட்மார்க்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஎம் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே திரும்பினோடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ அவங்ககிட்ட வெஜ்ஜு நான்வெஜ்னு சொல்லி மீல்ஸ்லேயே கொடுக்குறாங்க. அண்ட் பிரியாணி அவைலபிளாக இருக்குது. மட்டன் பிரியாணியில் சீரக சம்பா பிரியாணியும் கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷில் எறா, சிக்கனு, வஞ்சிரம் ஃப்ரை, ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. ஐட்டம்ஸ் நிறையா இருக்கிறதுனால நம்ம உள்ளே போய் அவங்ககிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு வாங்கி சாப்பிட்லாம். அண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்குது. வீடியோவில் கொஞ்சம் சவுண்ட் வந்ததுன்னா கோச்சிக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் சாப்பிட்டு பார்க்கலாம். என்னென்ன எடுத்துகிட்டு வரீங்க?
இது வந்து நாட்டுக்கோழி பிரியாணி சார்.
ஓகேண்ணா.
மட்டன் சாப்ஸ் இது. இது வந்து அயிலா மீன்.
ஐலா மீனா?
ஆமாம், அயிலா மீன் ஃப்ரை.
ஓகேண்ணா.
பிச்சு போட்ட சிக்கன்.
பிச்சு போட சிக்கன் போன்லெஸ்.
ஆமாம், போன்லெஸ் அது.
ஓகேண்ணா.
ஓகே, இது ரெண்டும் வந்து உங்களுக்கு வந்து மட்டன் சாப்பாட்டுக்கு வர்றது.
இது ரெண்டுமாண்ணா?
ஆமாம், மட்டன் பீஸ் ரெண்டு வரும், போட்டி ஃப்ரை வரும்.
இது என்னதுண்ணா? ஆ ஓகே, மட்டன் குழம்பா இது?
மட்டன் சாப்பாட்டுக்கு. மட்டன் குழம்பு.
சரி ஓகே,
மட்டன் சாப்பாட்டுக்கு வர்றது.
சரி ஓகே. சாப்பாடு இது எப்படிண்ணா? இது
மட்டன் சாப்பாடு வாங்கிக்கலாம், நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா வேணா வாங்கிக்கலாம் இல்லையா? நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மட்டன் மீல்ஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ மட்டன் மீல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடிஷ் ஒன்று போட்டி மாதிரி இருக்குது. அந்த சைடிஷ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் கூட வந்து 2 பீஸ் போட்ட மட்டன் கொடுக்குறாங்க. இதோட வந்துடும். இதான் மட்டனில். அண்ட் வந்து காரக்குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், மோர், ரசம். ஸோ இதெல்லாம் வருது. 2 பொரியல். ஸோ இந்த மட்டன் மீல்ஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 200. அண்ட் கூடவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி வாங்கியிருக்கோம், பிச்சி போட்ட சிக்கன் அண்ட் வந்து ஐலா ஃபிஷ் வாங்கியிருக்கோம், மட்டன் சாப்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் ரசம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நான்வெஜ் ரசமாக லைக் மட்டன் கொழுப்பு, மட்டன் எலும்புலாம் போட்டு கொடுப்பாங்க. சூடாக இருக்குது, ஆரிச்சு நல்லா இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு இது குடிக்கிறேன். இந்த ரசத்தை கொஞ்சம் பார்த்துங்க. ஓகே, குடிப்போமா? இப்படி ஊதியே கலக்கிறேன் பார்த்தீங்களா? ஹெவி காரம் பயங்கரமாக இருக்குது. ஸோ நம்ம சாப்பாடு போவோம். ஸோ ரைஸ் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சின்ன பவுலில் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. பட் நீங்கள் வேணும்னா அடிஷ்னல் ரைஸும் தருவாங்க. இது கூட வந்து நம்ம மட்டன் குழம்புல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி மட்டன் குழம்புல 2 பீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆர்டர் அப்படியே ஊந்துச்சு பாருங்கள். ஸோ அதை வச்சுட்டு இதை அப்படியே பிசைவோம். ஸோ மட்டன் பீஸ் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்கப்பா, கொழுப்போட கொடுத்துருக்காங்க. சூப்பர். ஸோ இந்த கலகரம் கூட ஒரு அப்பளம் கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். அப்பளம் கொடுக்கல. ஸோ let's have ஒரு மட்டன் பீஸ் வச்சுட்டு let's have mutton சாப்பாடு. சூப்பரான காரமாக இருக்குங்க. மசாலா ஃப்ளேவர் அப்பா, அந்த மீட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைக்கிறேன். அமேசிங், செம்ம. அந்த காரத்தில் ஒரு சாலிடான ஒரு ஊர் சைடு மட்டன் குழம்பு, அதை வந்து அந்த பெப்பர் மாதிரியான ஐட்டம் வந்து நிறைய போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு விக்கலே வந்துடும். ஏன்னா எனக்கு வரப்போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். அந்த மாதிரி இருக்குது. சாலிடான அந்த மட்டன் ஸ்மெல்லோட ஒரு அத்தன்டிக்கான ஒரு மட்டன் குழம்பு சூப்பராக செஞ்சுருக்காங்க. பட் இவங்க இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு கொஞ்சம் கொடுத்துடலாம், நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து ஒரு லிமிட்டடாக இருக்குது ஆக்சுவலி. 200 ருபீஸ்க்கு மட்டன் குழம்பு, ரசம், சாம்பார், மோர், வத்த குழம்பு, மீன் குழம்பு, அவ்வளோதான். இது 200. நீங்கள் சிக்கன் வேணால் 150. சேம் இதே தான் ஒரு சிக்கன் கிரேவி, ஒரு மட்டன் வந்தது இல்லையா, அது மாதிரி சிக்கன் கிரேவி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபிஷ் குழம்பு போனீங்கன்னா மீன் குழம்போட ஒரு பீஸ் வச்சு கொடுத்துருவாங்க. அண்ட் எக்குன்னு இருக்குது, முட்டை சாப்பாடுன்னா அதுவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது வெறும் 100 ரூபா தான் நினைக்கிறேன். அதில் இருக்குது. அண்ட் வெஜ் மீல்ஸும் இருக்குங்க. வெஜ் லவர்ஸ் நீங்கள் வரதுக்கு விருப்பப்படுவாங்களான்னு தெரில, பட் வேணா வந்து நீங்கள் சாப்பிட்லாம். அதில் இவங்க வந்து இந்த போட்டி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அது சாப்பிடுவோம். போட்டியில் நல்லா வந்து எண்ணெய்லாம் போட்டு செம்மையாக செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதை சாப்பிடுவோமா? மசாலா, அந்த ஆனியனு, அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குது. பட்டு குக் ஆகல, இன்னும் கொஞ்சம் குக்காக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து மீன் குழம்பு சாப்பிட்லாம். ஒரு மீன் கொத்து தான் நல்லா இருந்திருக்கும். நல்லா இருக்குது மீன் குழம்பு பார்க்குறதுக்கு, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஒரே ஹார்னிங் சவுண்டாக இருக்குது. லைக் அப்படியே ரோட் சைடு உட்காந்து சாப்பிட்றோம் நம்ம, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, முடியல. இருந்தால் அப்படியே மெயின் ரோடு, அப்படியே அந்த மெயின் ரோடு பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்றோமா, அப்படியே அந்த பில்டிங் தான் பயங்கர ஹார்னிங் சவுண்டாக இருக்குது. வீடியோ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு சாப்பிடுவோமா? லைட்டாக கசக்குது. இந்த மீன் ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மி, இன்னும் அஞ்சு அடிஷ்னலாக ஃப்ளேவரு. இதில் வந்து ஏதோ கசக்குது, வெந்தயம் ஏதோ அதிகமாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக கசப்பாக இருக்குது. அது மட்டும் கம்மியாக இருந்து புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் வேற மாதிரி செம்மையாக இருந்திருக்கும். மீன் சாப்பிடுவோமா? இங்கே பாருங்கள், ஐலா ஃபிஷ். மீனோட அந்த மசாலாலாம் பாருங்க, மேலே போட்டு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே தூக்கி பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். வாவ், நான் அந்த மசாலாவோட பிச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன். மீன் அந்த மசாலாவோட எடுத்தாச்சு. ஸோ அந்த கருவேப்பிலை மேலே மசாலாலாம் போட்டு பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதை எப்படி சாப்பிட போகிறோம். சரியான மசாலாப்பா, ஐயோ வேற மாதிரி செம்மையாக இருக்குங்க மசாலா. மசாலா ஃப்ளேவரை டாமினேட் பண்ணுது. நல்லா வந்து உள்ள மசாலா இறங்கி மேலே போட்டு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஐலா ஃபிஷ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்குது. வந்தால் அந்த மசாலா கொஞ்சம் நிறைய போட்டு கேளுங்க. நான் இப்போ அந்த இதே பிசைஞ்சு சாப்பிட்லான்னு இருக்கேன். அந்த மசாலாவே வந்து சாப்பாடில், ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. போட்டுருவோம் கொஞ்சமாக. மசாலா பாருங்கள், நான் எடுக்கிறேன் பாருங்கள். மசாலா மீன் முள்ளாக இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த போவோமா மசாலாவோட.
வேற மாதிரி அந்த masala. Must try, must try. அதோட வஞ்சிர மீனும் இருக்கான், இன்னைக்கு கிடையாது வஞ்சிர மீன். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இருக்கிற ஐலா பீச்சா கொடுங்கன்னு வாங்கிட்டோம். சாம்பார் போடலாம். முருங்கா சாம்பார் நினைக்கிறேன். முருங்கா இருக்குது, முருங்கா நல்லா வெந்திருக்கு போல இருக்கு, உடஞ்சே வந்துச்சு. சாம்பார் போடுமா? முருங்கா சாம்பார் நல்லா இருக்குதுப்பா, செம்மையாக இருக்குப்பா. ஸோ அந்த பருப்போட ஃப்ளேவர்லாம் சூப்பராக இருக்குங்க. சாம்பார் செம்மையாக இருக்குது. வத்த குழம்பு போவோம். வத்த குழம்பும் கொஞ்சம் அந்த மீன் என்ன வா வான்னு கூப்பிடுது, அந்த அளவுக்கு இருக்குது அந்த மீன். வத்த குழம்பு பா வாயில் வச்சுன்னா அப்படியே சுருக்குன்னு இருந்துப்பா. அந்த புளிப்பு, அதோட காரம் பா சூப்பராக இருக்கும் வத்த குழம்பு. இந்த மாதிரி வத்த குழம்பு போடுங்கப்பா, வேற மாதிரி இருக்கும்பா. ஸோ இது கூட வந்து நம்ம பிச்சு போட சிக்கன் சாப்பிடுவோம். ஸோ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளேவரபுளாக அந்த கொத்தமல்லி இருக்குது, கருவேப்பிலை இருக்கிறதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா இருக்கும். ஸோ இதை அப்படியே எடுத்து பாருங்கப்பா, பயங்கரமாக இருக்குப்பா. அப்படியே போமா ஒரு வாயி. பெப்பர் சிக்கனு, பெப்பர் கம்மியாக இருக்குது, ஆனால் அந்த போட்டுருக்க மசாலா ஃப்ளேவரு, வெங்காயம் அந்த ஆஃபாக குக் ஆகிருக்கு வெங்காயம், அது சாப்பிடும்போது சும்மா கலக் கலக்கும் பொழுது அல்டிமேட் அப்பா, செம்மையாக பண்ணிருக்காங்கப்பா. சூப்பராக இருக்குது. லைட்டாக ஆயிலியாக இருக்குது, பட் அந்த ஆயிலி தான் வந்து நல்லா இருக்குது கூட. ஸோ நெக்ஸ்ட் ஒரு பெரிய மேட்ரு ஒன்று, பிரியாணி ஒன்று வெயிட்டிங் இருக்குது. அதுவும் நாட்டுக்கோழி பிரியாணி. லெக்கு தனியாக வெளில தெரியுது, அதை நான் எடுக்கிறேன் பாருங்கள். எடுப்போமா? வாவ், நாட்டுக்கோழி லெக்கு. ஸோ அந்த நாட்டுக்கோழி லெக் அப்படி ஓரமாக வைப்போம். அண்ட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை இருக்கிறது. ஸோ அந்த முட்டை. ஸோ இந்த நாட்டுக்கோழி பிரியாணியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸு, ஒரே ஒரு முட்டை, அது மட்டும் தான் வருது. பிரியாணி சாப்பிடுவோம். நல்லா ஃப்ளேவரபுளாக இருக்குது பிரியாணி. லைக் இந்த சீரக சம்பாவோட ஃப்ளேவர் வருது இதில், நல்லா இருக்குது பிரியாணி, சூப்பராக இருக்குது. லைக் இன்னும் கொஞ்சம் சூடாக இருந்திருக்கணும், நாங்கள் டிலே பண்ணுற வழக்கம் போல். பட் சூடாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அரிசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடையாமல் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி ஆக்சுவலி இது. ஸோ இதில் கறி, ஏய் வா வா வா, அதான் சூப்பராக இருக்குது கறி இதோடது. ஸோ அப்படியே நம்ம சாப்பிடுவோம். அது வந்து பிரியாணிக்குள்ளே வச்சு சாப்பிடுவோமா? Super super. இன்னும் உங்ககிட்ட வந்து மட்டனில் சீரக சம்பா பிரியாணி இருக்குது. அது வந்து 250 ரூபாய். பிரியாணி எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குங்க. ஸோ நம்ம ஃபைனலாக வந்து மட்டன் சுக்கா வந்து இந்த ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா அது பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்கு. அங்கே பாருங்கள், ஆயிலியாக தொக்கா கலரா, ஐயோ வேற மாதிரி இருக்குப்பா. அதனால தான் இது போடலான்னு இருந்தேன் சாப்பிட, ஐ மீன் அதனால தான் இது கூட சாப்பிட்லான்னு இருந்தேன். ஸோ ஒரு மட்டன் பீஸை வச்சு அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். அது பா, ஐயோ வேற மாதிரி மட்டன்லாம் அப்படியே பிஞ்சு வருதுங்க. இங்கே பாருங்க, அப்படியே பிஞ்சு வருதுப்பா மட்டனு. ஐயோ ஐயோ செம்மையாக இருக்குப்பா, செம்மையாக இருக்குப்பா. அப்படியே மட்டனை பிரித்து போட்டுடலாம். நிறைய கருவேப்பிலை போடுறாங்க, நிறைய ஆயில். ஆஹா, எனக்கு எச்ச வந்து ஆயில் வந்து கண்டினியூவாக ரைனிங்காக இருக்கு. ஓ, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்குது சாப்பாடு. போவோம் இது.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கணும். சூப்பராக இருக்குப்பா அது. இப்போ நான் சாப்பிட்ட டிஷ்லேயே பிரியாணி கூட நான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பட் பிரியாணி மட்டன் சாப் சொன்னால் மட்டன் சாப் தாங்க. அப்பா, இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆனியனோட ஃப்ளேவர் அதில் சேர்த்துடுறாங்க, கருவேப்பிலை சேர்த்துடுறாங்க. அண்ட் அத்தன்டிக்காக அதை மசாலா வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடி பொழந்துட்டாங்க. இவங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வெஜ் மீல் சாப்பிட்லாம். மார்னிங்கில் வந்தீங்கன்னா பழைய சாதம் 8லேருந்து 10 மணிக்கும் வந்து பழைய சாப்பாடு, அந்த வெங்காயம் அந்த மாதிரி சைட் டிஷ்லாம் கூட பண்ணுறாங்க. மார்னிங் டிஃபன் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் கரண்டி ஆம்லெட்னு ஒரு மேட்டர் இருக்குது. நைட்டில் பார்த்தீங்கன்னா போட்டி, பாயா அந்த மாதிரி ஐட்டம்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ 3 டைமும் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த ஏரியாவிலேருந்து சாப்பிட்லாம். எனக்கு தெரிஞ்சு லஞ்சுக்கு வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஐட்டம்லாம் லஞ்சில் பொழந்து கட்டலாங்க, செம்மையாக இருக்குங்க இது. இவங்களோட லஞ்சோட டைமிங் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 12:30 ஸ்டார்ட் ஆகிடுது. நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க. ஏன்னா நான் சீக்கிரமாக வந்துட்டேன், அதனால தான் இன்னும் க்ரௌடு வரல. சரி, க்ரௌடு வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிடுவேன்னா எங்கள் ஆல்ரெடி வெளியே பயங்கர நாய்ஸியாக இருக்குது. அண்ட் உள்ளே நாய்ஸ் வந்தால் வீடியோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்னு வந்துட்டேன். பட் ஸ்டில் வந்து கொஞ்சம் பேர் வந்து சாப்பிட்டு போயிருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறது அப்பப்போ. Must try item mutton sukka, must must try. மீன் அந்த மசாலாவோட கேட்டு சாப்பிடுங்க. சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது. மட்டன் பிரியாணி நீங்கள் வேணும்னா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெண்டிகாக இருக்கிறது மோர் மட்டும்தான். மோர் குடிப்போம். இஞ்சி கருவேப்பிலை வந்து நல்லா மைல்டாக வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டு கொத்தமல்லிலாம் போட்டு சூப்பராக இருக்குது. அதெல்லாம் வச்சோன்னா சல்லுன்னு அப்படியே போயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நான் டைமிங், இந்த சாப்பிட்ட டிஷ்ஷோட ப்ரைஸு, Location எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சூப்பரான non veg spot and 100% ஹலால் கூட நான் ஆல்ரெடி கேட்டேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் ஹலாலான்னு சொல்லி கேட்குறேன். 100% ஹலாலான ஸ்பாட்டு தான். ஸோ இந்த வீடியோ லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Until then, tata, bye.